அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவையும் சஹாபாக்களுடைய ஜமாஆவையும் பின்பற்றக்கூடிய நேர்வழி பெற்றவர்களுடைய கொள்கைதான் இது விஷயத்திலே நேரான சரியான கொள்கையாக இருக்கிறது. Quran Hadees எந்த கொள்கையை கூறுகிறதோ அந்த கொள்கை அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையாக, அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுடைய கொள்கையாக இருக்கிறது. அது என்ன இவர்களுடைய நிலைப்பாடு, இவர்களுடைய கொள்கை என்ன? அல்லாஹ் தனக்கு எந்த தன்மைகளை சேர்த்து சொல்கிறானோ, அது அவனுடைய தாத்து சம்பந்தப்பட்ட தன்மைகளாக இருக்கட்டும், அவனுடைய ஹுலுக் குணங்கள் சம்பந்தப்பட்ட தன்மைகளாக இருக்கட்டும், அல்லது அவனுடைய ஃபிஅல் செயல் சம்பந்தப்பட்ட தன்மைகளாக இருக்கட்டும். அதுபோன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தன்மைகளை அல்லாஹ்விற்கு கூறுகின்றார்களோ அந்த தன்மைகள் தாத்து சம்பந்தப்பட்டவையோ, அந்த தன்மைகள் ஹுலுக் குணங்கள் சம்பந்தப்பட்டவையோ, அந்த தன்மைகள் ஃபிஅல் அல்லாஹ்வுடைய செயல் சம்பந்தப்பட்டவையோ, இந்த அனைத்து தன்மைகளையும் அல்லாஹ்விற்கு நாம் நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் எப்படி வர்ணித்தானோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வர்ணித்தார்களோ, இந்த தன்மைகளை நல்ல கவனிங்க. நான் இந்த தன்மைகள் அனைத்தின் விஷயத்திலும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய 4 அடிப்படைகளை நமக்கு அறிஞர்கள் கற்றுத்தருகிறார்கள். ஒன்று என்ன? இந்த தன்மைகளை நாம் மறுக்கக்கூடாது. இந்த தன்மைகளை நாம் மறுக்கக்கூடாது, தஅத்தீல் என்று சொல்லப்படும் மறுப்பதற்கு. இரண்டாவது தஅவீல், இந்த தன்மைகளுக்கு மாற்று பொருள் கூறக்கூடாது. இந்த தன்மைகளுக்கு மாற்று பொருள், இந்த தன்மைகளை நம்புறோம், ஆனா அதுக்கு அரபில உள்ள அந்த நேரடி அர்த்தத்துல நம்ப மாட்டோம், அதுக்கு ஒரு மாற்று பொருளை சொல்லி, உதாரணமாக அல்லாஹுடைய கை என்றால் கை என்று நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. குவத், குத்ரத், அல்லாஹ்வுடைய தாக்கத் ஆற்றல் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அதை. அல்லாஹுடைய கண் என்றால் அல்லாஹ்வுடைய ஐன் கண் என்பதை கண் என்ற பொருளில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் கண்காணிக்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அர்த்தத்திலே நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்படியாக தஅவீல் செய்வது கூடாது. முதலாவது என்ன? தஅத்தீல். முதலாவது தஅத்தீல், அவற்றுக்கு அவற்றை இல்லை என்று மறுப்பது கூடாது. இரண்டாவது தஅவீல், அவற்றுக்கு மாற்று பொருள் சொல்வது கூடாது. மூன்றாவதாக தம்சீல். மூன்றாவது தம்சீல், மிசால் கூறுவது. அல்லாஹுடைய அந்த தன்மைகளை படைப்புகளுடைய தன்மைகளோடு ஒப்பிடுவது.
இப்படி ஒரு கூட்டம் வழிகட்டு போனார்கள். அல்லாஹுடைய பண்புகளை படைப்புகளுடைய தன்மையோடு ஒப்பிடுவது, இவர்களை முஷப்பிஹா என்று, முஜஸ்ஸிமா என்று, முமஸ்ஸிலா என்று கூறப்படும். தம்சீல் செய்வது கூடாது. அதாவது அல்லாஹுடைய தன்மைகள் வேறு, படைப்புகளுடைய தன்மைகள் வேறு. இப்போ உதாரணத்திற்கு மனிதன் பார்க்கிறான், ஒரு படைப்பு பார்க்கிறது, அல்லாஹ் பார்க்கிறான். இந்த பார்க்கிறான் என்ற வார்த்தை பொதுவான வார்த்தையாக இருந்தாலும் அந்த வார்த்தை உணர்த்தக்கூடிய கருத்து என்பதும் தன்மை என்பதும் வேறு வேறு. அல்லாஹுடைய பார்வை என்பது வேறு, படைப்புகளுடைய பார்வை என்பது வேறு. அல்லாஹுடைய பார்வைக்கு படைப்புகளின் பார்வை ஒப்பாகவே முடியாது. புரியுதுங்களா இல்லையா? படைப்புகளுடைய பார்வை ஒரு எல்லைக்கு உட்பட்டவை, ஒரு அளவுக்கு உட்பட்டவை, நிபந்தனைகளுக்கு உட்பட்டவை. ஆனால் அல்லாஹுடைய பார்வை என்பது அளவுக்கு உட்பட்டதல்ல, ஒரு எல்லைக்கு உட்பட்டதல்ல, நிபந்தனைகளுக்கு உட்பட்டதல்ல. அல்லாஹ் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பார்ப்பான். கடுமையான இருள் சூழ்ந்த இரவிலே ஒரு கருப்பு பாறையிலே ஊர்ந்து போகக்கூடிய ஒரு கருப்பு எறும்பினுடைய அந்த எறும்பையும் பார்க்கின்றான், எறும்பினுடைய அசைவை கேட்கின்றான். அந்த எறும்பு அதனுடைய உள்ளத்திலே என்ன எண்ணுகிறது என்பதையும் அவன் அறிகிறான். ஆழ் கடலில் அந்த இறுதி ஆழத்திலே இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தின், ஒரு சிறிய ஒரு உயிரினத்தினுடைய அந்த அசைவை கூட ரப்புல் ஆலமீன் துல்லியமாக பார்க்கிறான். அதனுடைய அசைவை அவன் கேட்கிறான். அந்த உயிரினம் தனது உள்ளத்திலே என்ன எண்ணுகிறது என்பதை அல்லாஹ் அறிகிறான். அல்லாஹுடைய பார்வையை எந்த தூரமும் தடுக்காது, எந்த சமீபமும் அவனுக்கு அதை நெருக்கமாக்கியும் விடாது. எல்லாம் அவனுக்கு ஒரே மாதிரி தான். புரியுதுங்களா இல்லையா? இதே போலதான் நம்ம அல்லாஹுடைய ஒவ்வொரு தன்மையிலும் சொல்வோம். அல்லாஹுடைய தன்மை என்பது வேறு, ஓமைகளுக்கு அப்பாற்பட்டது. லைச கமிசிலிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக சமமாக ஈக்குவலாக யாரும் இல்லை. ஃபலா தத்ரிபு லில்லாஹில் அம்சால் வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ்விற்கு உதாரணங்களை நீங்கள் எடுத்து சொல்லாதீர்கள், அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆகவே நாம் அல்லாஹுடைய தன்மைகள், அது அவனுடைய தாத்து சம்பந்தப்பட்ட தன்மைகளாக இருக்கட்டும், அது போன்று அவனுடைய ஹுலுக் குணம் சார்ந்த தன்மைகளாக இருக்கட்டும், அதே போல அவனுடைய ஃபஅல் செயல் சார்ந்த தன்மைகளாக இருக்கட்டும், அந்த தன்மைகளில் அல்லாஹும் ரசூலும் எதை அல்லாஹ்விற்கு சேர்த்து சொல்லியிருக்கின்றார்களோ அதில் எந்த ஒரு தன்மையும் நாம் தஅத்தீல் மறுக்கக்கூடாது, தஅவீல் மாற்று பொருள் சொல்லக்கூடாது. மூன்றாவது தம்சீல், அதற்கு நாம் உதாரணங்கள் ஓமைகள் கூறக்கூடாது. நான்காவதாக தக்யீஃப். நான்காவது தக்யீஃப், அந்த தன்மைகள் எப்படி இருக்கும் என்று நாம சுய விளக்கம் கொடுக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய அந்த தன்மைக்கு நாம் விளக்கம் சொல்லக்கூடாது. அல்லாஹுடைய கை என்றால் அந்த கை எப்படி இருக்கும் என்று நாம கற்பனை விளக்கம் சொல்லக்கூடாது. கை என்பதற்கு என்ன அர்த்தமோ அந்த அர்த்தத்தில் அல்லாஹ்விற்கு கை இருக்கிறது. எதுன் என்பது அரபி மொழியிலே அறியப்பட்ட ஒரு வார்த்தை, அதனுடைய அகராதி பொருள் கை. அல்லாஹ்விற்கு கை இருக்கிறது. ஐனுன் என்பது அரபி மொழியிலே அகராதியிலே பொருள் அறியப்பட்ட ஒரு வார்த்தை. கண் என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹ்விற்கு கண் இருக்கிறது, அவ்வளவுதான். அந்த கண் எப்படி இருக்கும் என்று நாம் விவரிக்க கூடாது. காரணம் என்ன? அல்லாஹ் அதை நமக்கு விவரிக்கவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை விவரிக்கவில்லை, நாம் அதை பார்க்கவில்லை. அல்லாஹ் அவனுக்கு அவனுடைய உள்ளமையை நமக்கு அவன் காட்டவில்லை. அல்லாஹ் அவனுடைய உள்ளமையை நமக்கு காட்டவில்லை. ஆகவே நாம் பார்க்காத ஒன்றை நாம் எப்படி வர்ணிக்க முடியும்? அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுடைய தன்மைகளை நமக்கு எடுத்து கூறினார்களே தவிர அந்த தன்மைகள் எப்படி இருக்கும் என்று நமக்கு விவரிக்கவில்லை. தக்யீஃப், அதனுடைய அமைப்பை நமக்கு விவரிக்கவில்லை. நாம் அவற்றை நம்பிக்கை கொள்ள வேண்டுமே தவிர அதனுடைய உள்ளுக்குள் சென்று அது எப்படி இருக்கும் என்று விளக்கம் சொல்லக்கூடாது. இந்த நான்கு விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய தன்மையின் விஷயத்திலே நேரான பாதையாகும். இந்த நான்கில் எந்த ஒன்றுக்கு யார் மாறு செய்தாலும் சரி, அவர்கள் வழிகேட்டிலே சென்று விடுவார்கள். நேரான வழியிலிருந்து அவர்கள் விலகி சென்று விடுவார்கள். அல்லாஹுடைய தன்மைகளில் அவனுடைய உள்ளமை சார்ந்த தன்மைகளை மறுத்தாலோ, அவனுடைய குணம் சார்ந்த தன்மைகளை மறுத்தாலோ, அவனுடைய செயல் சார்ந்த தன்மைகளை மறுத்தாலோ அது வழிகேடாகிவிடும். அதுபோன்று அதற்கு அந்த தன்மைகளில் எந்த ஒன்றுக்கு மாற்று பொருள் கூறினாலும் சரி, அதுபோன்று அந்த தன்மைகளில் எந்த ஒன்றையும் படைப்புகளுடைய தன்மையோடு ஒப்பிட்டாலும் சரி, அல்லது அந்த தன்மைகளில் எந்த ஒன்றுக்கு நாம் நம்முடைய சுய அறிவின்படி அமைப்பு விளக்கம் கூறினாலும் சரி, அது வழிகேடாக ஆகிவிடும். புரியுது?